ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூடான சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, சுத்தம் செஞ்சு வச்சுருக்கக்கூடிய புதினா இலை ஒரு கட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இது கூடயே கால் மூடி தேங்காய் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதங்கிட்டுன்னு ஆற வச்சு மிக்சி ஜாரில், அப்படி இல்லைன்னா வந்து செக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக பச்சை பசேர்னு ஒரு புதினா சட்னி காரசாரமாக ரெடியாயிரும். சூடான சாதத்தை கூட இட்லிக்கு தோசை கூட கூட நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.